Hello friends, welcome back to VM லைசஸில். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, பூனாலேருந்து ஒரு 3 ஹவர்ஸ் இல்லை 4 ஹவர்ஸ் ட்ராவல்ஸ் பண்ணால் போதும். இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கை விழா இந்த இடம் பேர். அந்த ஊர் பேர் என்ன லோனாவாலான்னு சொன்னாங்க. ஸோ இந்த இடம் பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. சுற்றி இயற்கை, வெளியே வந்து குட்டி கட்டில் மாதிரி போட்டிருக்காங்க. நைட் டைம் நம்ம எல்லாம் ஈவினிங் டைமில் உட்காந்து கதை பேசிகிட்டு இருக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். உள்ளுக்குள்ளே பெட்ரூம்ஸ்லாம் இருக்குது, சூப்பராக இருக்குது. நம்ம ஃபேமிலியாக போனால் என்டர்டெயின் பண்ணதுக்கு நல்ல இடங்க. உள்ளுக்குள்ளே டேபிள் டென்னிஸ் விளையாடுறதுக்குலாம் இடம் இருக்குது. பிள்ளைங்களை கண்டிப்பாக நீங்கள் பிள்ளைங்களோட தான் போய் லைஃப் பண்ணால். அந்த சைடு அவுட்டரில் வந்து பால்கனி மாதிரி இருக்குது. அங்கேயும் உட்காந்து டீ காஃபி குடிக்கலாம், உட்காந்தா. உள்ளுக்குள்ளே டேபிள்லாம் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக மரமும் இயற்கையுமாக இருக்குது. இந்த இடத்த நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பூனாவில் இருந்தீங்கன்னா இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பெட்ஸ் லவ்வராக இருந்தீங்கன்னா உங்கள் பெட்டை இங்கே கூட்டு போகலாம். பெட்ஸை கூட்டு போகிறதுக்காண்டி இந்த அழகாக இருக்குது இந்த வில்லா. ஸ்விம்மிங் ஃபுல்லாக இருக்குது. ஒரு அங்கேயே கிச்சன் இருக்குது. நம்ம குக் பண்ணி சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், இல்லை நம்ம வெளியே ஆர்டர் கொடுத்தனாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்புறம் ஹால் மாதிரி இருக்குது. மேலே போனீங்கன்னா பெட்ரூம்ஸ் இருக்குது, லிவிங் ஏரியா இருக்குது. நம்ம ஃபேமிலியாக போகும்போது இந்த பெரிய இடத்துல உட்காந்து என்ஜாய் பண்ணதுக்கு நல்லாயிருக்கும். சனி சிங்கிள் கப்புள்ஸாக போடுறது, ஃபேமிலியாக போகும்போது தான் இது என்டர்டெயின் இருக்கும். நம்ம பெட்ஸும் கூட்டு போகிறதுக்கு பெட்ஸுக்கும் ஒரு இடத்துக்கு கூட்டு போன மாதிரி ஃபீல் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக சூப்பரான இடங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த இடத்துல இருந்தீங்கன்னா போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம லைக் பண்ணுங்கள்.